அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மாதங்களில் முக்கிய மாதங்களில் ஒன்றான ஆடி மாதத்தில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆடி மாதம் முழுவதுமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. பன்னிரெண்டு ராசிகளில் முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேச ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் வேலையில் பணி உயர்வு கிடைக்கும். புதிய நிதி ஆண்டின் அதிக சம்பள உயர்வு கிடைக்கும். கூடுதல் வருமானம் நன்றாக கூடுதல் முதலீடு செய்வதும் உங்களுக்கு நல்லது. உடல்நல பிரச்சனைகள் வரும். உங்களுக்கு பொருளாதார ரீதியான மாற்றத்தை இந்த ஆண்டு கொடுக்கும். இத்தனை காலம் கடுமையான கடனில் இருந்தீங்க. முக்கியமாக பொருளாதார ரீதியாக கடுமையான பாதிப்பை எதிர்கொண்டு வந்திருப்பீங்க. இனி அந்த பிரச்சனை இருக்காது. ரிஷப ராசிக்காரர்கள் ஆண் என்றால் எதையும் யோசிக்காமல் உங்கள் மனைவி பேச்சை கேட்க வேண்டும். இத்தனை காலம் நீங்கள் மனைவி பேச்சை கேட்காமல் போனதே இத்தனை காலம் கஷ்டப்பட்டதற்கு காரணம். இனிமேல் இந்த பிரச்சனைகளை தொடரக்கூடாது என்றால் உங்கள் துணையாரிடம் நீங்கள் சரணடைந்து விடுங்கள். எதையும் அவசரப்பட்டு செய்ய வேண்டாம். பொறுமையாக இருப்பது உங்களுக்கு பிரச்சனைகள் வராமல் காக்கும். கஷ்டங்களின் கடைசி கட்டத்தில் இருக்கிறீர்கள். கொஞ்சம் பொறுத்து கொள்வது உங்களுக்கு இந்த ஆடி மாதம் மிக அற்புதமான ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு எல்லா விஷயங்களிலும் பொறுப்பாக இருங்கள். எதையும் யோசித்து செய்ய வேண்டும். ஒவ்வொரு படியையும் பார்த்து பார்த்து வையுங்கள். முக்கியமாக வேலை பார்க்கும் இடங்கள், படிக்கும் இடங்களில் பொறுமையாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு முடிவையும் மிக கவனமாக வையுங்கள். உங்களுக்கு உடல் ரீதியாக பிரச்சனைகள் சரி செய்யும். உங்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. இத்தனை காலம் உங்களுக்கு வயிறு பிரச்சனை, குடல் பிரச்சனை என பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். இனிமேல் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வராது. ஆரோக்கியத்தில் நல்ல காலம் உங்களுக்கு பிறக்கக்கூடியதாக சொல்லப்படுது. கடகராசியில பிறந்தவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பெண்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக சில பிரச்சனைகள் வரும். திருமண வாழ்க்கை நிலவிய பெண்களுக்கு பிரச்சனைகள் சரியாகும். பிரிந்திருந்த கணவன் மனைவி சேரக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் வார்த்தைகளை கவனம் செலுத்துங்கள். எதையும் யோசித்து பேசுங்கள். தேவையில்லாமல் சண்டை போடாதீங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கல்வி ரீதியான மாற்றம் பெற வேண்டி வேறு வேலைக்கு நீங்கள் செல்லக்கூடியதாக இருக்கு. நீங்கள் பார்த்த வேலையில மாற்றம் ஏற்படலாம். பணி மாறுதல் செய்ய விரும்பினால் அது ஏற்படும். இடமாற்றுதல் செய்ய விரும்பினால் இடமாற்றம் உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கு. இந்த வருஷத்துல கொஞ்சம் அலட்சியமாக நீங்க இருக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் எதையும் பார்த்து பார்த்து செய்யுங்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு சொத்து ரீதியாக உங்களுக்கு வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நிலவக்கூடியதாக சொல்லப்படுது.
நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தங்கம் வாங்கலாம். குடும்பத்தில் நிலவிய சொத்து பிரச்சனைகள், நில பிரச்சனைகள் தீரும். அப்பா மகன் இடையிலான உறவு சரியாகும். உங்கள் பெண்களின் வாழ்க்கையில நிலவிய பிரச்சனைகள் சரியாகக்கூடியதாக இருக்கு. விவாகரத்து வரை சென்ற உங்களின் பெற்றோர் சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வரக்கூடிய காலகட்டமாக சொல்லப்படுது. துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிலும் அலட்சியம் வேண்டாம். அடுத்த பதினைந்து நாட்கள் நீங்கள் கடந்து விடுங்கள். உங்களுக்கு குரு பயிற்சி சேர்ந்து மிகப்பெரிய ஒரு அற்புதம் மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்படுது. எந்த காரியமும் நடக்காமல் போகாது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு முயன்றால் கண்டிப்பாக அந்த காரியம் நடக்க வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு தடங்கள் மட்டுமே வருமே என்று கேட்க வேண்டாம். சில நல்ல விஷயங்களும் நடக்கப் போகிறது. குழந்தை பேருக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணம் கைகூட ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பணம் கையில் இருக்காது. வருகின்ற பணம் எல்லாமே செலவிற்கே போதுமானதாக இருக்கு. அதை சமாளிக்க நீங்க சுப செலவுகளை செய்யலாம். உங்கள் சேர்க்கையில் கவனம் தேவை. யாருடன் நட்பாக இருக்கிறீர்கள் என்பதில் கவனமாக இருக்கக்கூடாது. சேர்க்கைகள் பல உங்களுக்கு துரோகத்தை செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கு. எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக சொல்லப்படுது. தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத இடங்களில் இருந்த எல்லா பணமும் உங்களுக்கு வந்து சேரும். முக்கியமாக புதிய ஆண்டின் வருமானம் புதிய உச்சத்தை உங்களுக்கு தொடக்கூடியதாக இருக்கு. பணத்தை நல்ல இடங்களில் முதலீடு செய்ய வேண்டும். வேலையிலும் படிப்பிலும் நீங்கள் அசத்த போகிறீர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லது. கணவன் மனைவி பிரச்சனை தீரும். ஆரோக்கியத்தில் சிறந்த பிரச்சனைகள் சரியாகும். அப்பாவுடன் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. உங்கள் தங்கை அக்காவின் குடும்ப வாழ்க்கையில ஏற்பட்ட பிரச்சனைகள் கூட சரியாகலாம். மகர ராசியில பிறந்தவர்களுக்கு நிலம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டாகக்கூடிய காலகட்டம். நீங்கள் சுப செலவு காரணமாக திருமண செலவுகள், வீடுகள், புதிய வாகனங்களை வாங்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தாரிடம் அன்பாக இருக்க வேண்டும். அவர்களிடம் சண்டை போட வேண்டாம். அப்பா அம்மாவிடம் அன்பாக இருங்கள். மனைவியிடம் கோபம் கொள்ளக்கூடாது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிக அற்புதமான நாட்களாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு நிலம் வாங்குவது, கடன் வாங்குவதில் கவனம் தேவை. குழந்தைகளுக்கு வரன் தேர்வு செய்வதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். குடும்ப உறவில் சிக்கல்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் சண்டைகள் வரலாம். முக்கியமாக கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிற்கு. போக்குவரத்துல கவனம் தேவை. நீங்கள் வேலையிலும் படிப்பிலும் அசத்த போகிறீர்கள். அரியணையில் ஏறும் காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வேலை நிமித்தமாக இடம் மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகக்கூடியதாக சொல்லப்படுது. மீன ராசியில பிறந்தவர்கள் அதிகமாக நீங்க கெட்ட எண்ணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனால் கெட்ட எண்ணம் வந்தால் உடனே மறந்து விடுங்கள். மற்றவர்களை காலி செய்யும் கெட்ட எண்ணம் வேண்டாம். யாரையும் பற்றி தவறாக யாரிடமும் பேச வேண்டாம். கொஞ்சம் வாயை குறித்து கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் யோசித்து பேச வேண்டும். திருமண உறவில் கொஞ்சம் கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது.
வா மன வாழ்க்கை யோசித்து முடிவு எடுங்கள். முக்கியமாக ஏற்கனவே திருமணமானவர்கள் குடும்ப உறவுல பிரச்சனைகள் வரலாம். எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்படுது. பொதுவாக மாதங்களில் மிகவும் புனிதமான மாதமாக ஆடி மாதம் இருக்கு. தெய்வ வழிபாட்டிற்குரிய மாதமாக சொல்லப்படுது. தாட்சாயணம் உத்தராயணம் ஆகிய கூடி வரும் மாதம் என்பதால் இந்த மாதம் தெய்வ வழிபாட்டிற்கும் விரதம் நேர்த்திக்கடன் செய்வதற்கும் உரிய மாதமாக சொல்லப்படுது. தெய்வங்களை மட்டுமின்றி முன்னோர்களை வழிபட்டு தர்ம கர்ம காரியங்கள் செய்வதற்கு ஏற்ற மாதமாக ஆடி மாதம் சொல்லப்படுது. ஆடி மாதம் வெற்றியையும் சுபிட்சத்தையும் தரக்கூடிய மாதம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்துல பல நிறைய சிறப்புகள் இருக்கு. இறை வழிபாட்டிற்கான மாதமாக சொல்லப்படுது. இந்த மாதத்துல இறை சக்தி மற்ற மாதங்களை விட அதிகரித்து காணப்படும் என சொல்லப்படுது. இந்த மாதத்துல குலதெய்வ வழிபாடு, கிராம தேவதை வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, சிவ வழிபாடு, சக்தி வழிபாடு, திருமால் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு என அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற மாதமாக இருக்கு. பெண் மாதமான ஆடி மாதத்தை கடக மாதம் என்று சொல்வதுண்டு. இதனால தான் இந்த மாதத்துல சக்தி வழிபாடு சிறப்புக்கூடியதாக சொல்லப்படுது. ஆடி மாதத்திற்கு அதிபதியாக சந்திரன் சொல்லப்படுறது. இந்த மாதத்துல சூரியனில் இருந்து சூட்சுமமான அதிர்வுகள் வெளிப்படுவதாக சொல்லப்படுது. இதனால் இந்த மாதத்தில் இறை வழிபாடு செய்வது சிறப்பான ஒன்றாக இருக்கு. ஆடி மாதத்துல சுப காரியங்கள் செய்யக்கூடாது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் எந்தெந்த காரியங்களை செய்யலாம், எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றியும் முழுமையாக தெரிஞ்சு கொண்டு நாம செய்யலாம். பொதுவாக ஆடி மாதத்துல திருமணம், நிச்சயதார்த்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாது. புது வீடு குடி புகுதல், வீடு அல்லது இடமாற்றம் செய்வதை தவிர்க்க வேண்டும். கிரக பிரவேசம் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு நடத்தக்கூடாது. ஆடி மாதத்துல குழந்தைகளுக்கு மொட்டை அடிக்கக்கூடாது. ஆடி மாதத்துல பெண் பார்க்க செல்வதை தவிர்க்க வேண்டும். நேர்த்திக்கடன் வழிபாடு ஆகியவை செய்யலாம். தாலி பெருக்கு போடலாம். திருமணமான பெண்கள் தாலி சரடு மாற்றிக்கொள்ளலாம். மந்திர ஜெபம், யாகம் போன்றவற்றை செய்வது இந்த மாதத்தில் நல்லதாக சொல்லப்படுது. ஆடி மாதம் வாஸ்து புருஷன் நித்திரை விடும் மாதம் என்பதால் இந்த மாதத்துல வீடு கட்டுமான பணிகளை துவங்கலாம். ஆடிப்பெருக்கு அன்று புது வீடு வாங்க அல்லது நிலம் வாங்க முன்பணம் கொடுக்கலாம். குடும்பத்துல நோய் நொடிகள் நெருங்காமல் இருக்க பெண்கள் ஆடி மாதத்துல தினமும் விளக்கேற்றி வழிபட வேண்டும். கூழ் காய்ச்சி அனைவருக்கும் கொடுப்பது, உணவு தானம், வஸ்திர தானம் வழங்குவது மிகவும் சிறப்புக்குரிய ஒன்று. தினமும் மந்திர ஜபம் செய்யலாம். ஆடி மாதத்துல எந்த மந்திரத்தை ஜபித்தாலும் அது வரும் முழுவதுமே ஜபித்த பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒன்றாக சொல்லப்படுது. பெண்கள் ஆடி மாதத்துல விரதம் இருந்தால் வருடம் முழுவதும் சுபமான வாழ்க்கை அமையும். வருடம் முழுவதும் விரதம் இருந்து வழிபட்ட பலன் கிடைக்கலாம். அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்வது, கோவிலுக்கு குங்குமம் வாங்கி கொடுப்பது அம்மனின் அருள் பெற செய்யக்கூடியதாக சொல்லப்படுது. திருவிளக்கு பூஜை நடத்துவது, விளக்கு பூஜையில் கலந்து கொள்வது சிறப்பு. சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்களுக்கு தாம்பூலம் வழங்குவது குடும்பத்துல நல்லது அப்படின்னே சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.